ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுரக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு சுரக்காய் நல்லா தோல் சீவி விதையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு மூணு வத்தல் போட்டுக்கலாம். நம்ம ஒரு முழு சுரக்காய் எடுத்துருக்கோம், அதனால் ஒரு மூணு வத்தல் போட்டுக்கோங்க. வத்தலை போட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுரக்காயெல்லாம் போட்டாச்சு. இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சுரக்காய் போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கரண்டி அளவுக்கு பாசி பருப்பை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாஷ் பண்ண பாசி பருப்பை இந்த சுரக்காய் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்க பாசி பருப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான சுரக்காய் ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் சாதத்துக்கு அப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.